இது ஸ்ட்ரைட்டா அவங்க கொடுத்த ஒரு ஒப்புதல் வாக்குமூலம். அதை பாருங்க. அதுல ஒரு RSS ஊழியர் அவர் கொடுத்த அதிர்ச்சியான வாக்குறுதியை கேட்டீங்கன்னா நீங்க மறந்துடுவீங்க. பல குண்டுவெடிப்புகள் நடந்ததுல முழுக்க RSS காரங்க தான் அந்த இடத்த செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு நாம சொல்லல. சொல்லியிருப்பவர் யாருன்னா, வெடிகுண்டு பயிற்சி கொடுத்தது RSS தான். நாடு முழுவதும் குண்டுவெடிப்பு நடத்துவதற்கு RSS அமைப்பு குண்டு தயாரிக்கும் பயிற்சி அளித்தது. மும்பை சிறப்பு நீதிமன்றத்தில் RSS முன்னாள் ஊழியர் யஷ்வந்த் சிண்டே அதிர்ச்சி வாக்குமூலம் இது கொடுத்திருக்காரு. 2000 ஆண்டு தொடக்கத்தில் காஷ்மீர் மாநிலம் ஜம்முவில் இந்துத்துவாவினருக்கு இந்திய ராணுவ வீரர்கள் ஆயுத பயிற்சி அளித்ததாகவும் கூடுதல் தகவல். மும்பை சிறப்பு நீதிமன்றத்தில் இது வாக்குமூலமாக கொடுத்திருக்காரு. இது யாரோ போற போக்கில் here and சேல கிடையாது. அந்த யஷ்வந்த் சிண்டேங்கிறவர் சொல்லியிருக்காரு, அவர் RSS பயிற்சியில் நாங்கள் தான் எல்லாத்தையும் பண்ணணும். மாலேகான் குண்டு வெடிப்புலேருந்து பிரக்யாசாமிலேருந்து எல்லாமே நாங்கள் தான் பண்ணது இத்தனைன்ட்டு அவர் ஒரு 30-40 இன்சிடென்ட் சொல்றாரு. நடந்ததெல்லாம் RSS காரங்க போய் ஈடுபட்டிருக்காங்க. இந்த விமர்சன குற்றச்சாட்டு வருதுல்ல, இதை மறுத்திருக்கணும், இது இல்லைன்னு இருக்கணும், ஆதாரத்தோட இதெல்லாம் வீணா பரப்பப்படுதுன்னு இருக்கணும். இதுக்கும் பதில் கிடையாது.